ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம அரிசி மாவை வச்சு ஒரு கார ரெசிபி பண்ண போகிறோம். அதுக்கு நான் இப்போ 1.5 கப் தண்ணி ஊற்ற போகிறேன். தண்ணி சூடாகட்டும். இந்த தண்ணியில் இப்போ நான் ஒரு 2 ஸ்பூன் ஆயில் சேர்த்துக்க போகிறேன். கூடவே 1 ஸ்பூன் உப்பு சேர்த்துக்கலாம். ஒரு 1/4 ஸ்பூன் மஞ்சள் சேர்த்துக்கலாம். 1 ஸ்பூன் மிளகாய் தூள் சேர்த்துக்கலாம். குட்டியாக கட் பண்ண கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். நான் இன்றைக்கி 1.5 கப் அரிசி மாவு எடுத்திருக்கேன். அதனால் 1.5 கப் தண்ணி ஊற்றிருக்கேன். இது நல்லா கொதிக்கணும். இப்போ இது நல்லா கொதிச்சிருச்சு. இந்த டைமில் நம்ம அரிசி மாவு சேர்த்துக்கலாம். இப்போ நம்ம இந்த அடுப்பை வந்து சிம்மில் வச்சு மாவு சேர்த்துக்கலாம். இது நல்லா இப்படி கிளறி விட்டுக்கணும். இப்போது இந்த பதத்துக்கு நம்ம கிளறி எடுத்துக்கணும். கொஞ்ச நேரம் ஆற விட்டுக்கலாம். ஒரு 2 மினிட்ஸ் ஆறட்டும். இப்போது 2 மினிட்ஸ் ஆயிடுச்சு. நம்ம இது கை பொறுக்கிற சூட்டில் இருக்குது. இப்போ இதை நல்லா நம்ம பிசைஞ்சு எடுத்துக்கலாம். பாருங்கள் எப்படி இருக்குன்ட்டு. இப்போ இது போல் நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கணும். பாருங்கள், அப்போ தான் நமக்கு சாஃப்டாக கிடைக்கும்.
இப்போது இந்த மாதிரி சேஃப்க்கு நான் நல்லா பிசைஞ்சு எடுத்துட்டேன். இப்போ இதிலிருந்து நம்ம குட்டியாக ஒரு பீஸ் எடுத்து நல்லா உருட்டிக்கலாம். இந்த மாதிரி எல்லாத்தையுமே பால்ஸாக நம்ம உருட்டி எடுத்துக்கலாம். பாருங்க, இந்த மாதிரி பால்ஸாக நம்ம உருட்டி எடுத்துக்கிட்டு இந்த பால்ஸை வந்துட்டு நல்லா உள்ளங்கையில் வச்சு இப்போ ஒரு அழுத்து மட்டும் இந்த மாதிரி அழுத்தி விட்டுட்டோம்னா நமக்கு ஒரு சேஃப் கிடச்சிடும். இது போல் நம்ம எல்லாத்தையும் செஞ்சு எடுத்துக்கலாம்.
இப்போ நம்ம எல்லா மாவையும் இந்த மாதிரி சேஃப்க்கு பிடிச்சிட்டோம். இப்போ இது வந்து எண்ணெயில் போட்டு பொரிச்சு எடுத்துடலாம். எண்ணெய் சூடாயிடுச்சு. நம்ம இப்போ இதை ஒவ்வொன்றா போட்டுடலாம். போட்டு லைட்டாக அப்படி நம்ம கிளறி விட்டுக்கலாம். இந்த recipe பார்த்திங்கன்னா ரொம்ப ஈஸியானது. குறைவான பொருட்களில் குயிக்காக செஞ்சிடலாம். பாருங்கள், இப்போ நல்லா வெந்துருச்சு. பாருங்கள், இப்போ நம்ம எடுத்துடலாம்.
இப்போ நம்ம அரிசி மாவு கார recipe தயாராகிடுச்சு. பாருங்கள் எவ்வளோ சூப்பராக இருக்குது. ரொம்ப மொறுமொறுப்பாக இருக்கும். பாருங்கள் எவ்வளோ பொறு பொறுன்னு உடையுது பாருங்கள். இது குழந்தைங்க விரும்பி சாப்பிடுவாங்க. அடிக்கடி செஞ்சு கொடுக்கலாம். எளிமையான ஒரு ஸ்நாக்ஸ். உங்களுக்கு இந்த பதிவு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா நம்ம சேனலுக்கு ஒரு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.